மாறன் சீரியல் ஜனவரி இருபத்தி ரெண்டாம் தேதிக்கான எபிசோடில் என்ன நடந்துச்சுன்னு பார்க்கலாம் வாங்க. வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணிவிட்டு இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்போ தான் அடுத்த வீடியோஸ் போகிறதுக்கு எங்களுக்கு கொஞ்சம் இன்ட்ரெஸ்டிங்காகவும் ரொம்ப பெரிய மோட்டிவேஷனாகவும் இருக்கும். கண்மணி மாறன் ரூம்லேருந்து எடுத்த அந்த ருத்ராட்சை வச்சு சண்டை போட்டுட்ருக்காங்க. கண்டிப்பாக மாறன் தான் வந்துட்டு எங்கள் அண்ணனை கொலை பண்ணியிருக்காரு, அதனால தான் இது மாறனோட ரூமில் இருந்திருக்கு, யார் கண்ணிலையும் படக்கூடாதுங்கிறதுக்காக பெட்டியில் வச்சிருக்காரு அப்படின்னு சொல்கிறாங்க. அப்போது மாறன் வராங்க. உடனே ராமச்சந்திரன் கேட்குறாங்க, இது என்ன இது இது அப்படின்னு சொல்லிட்டு ருத்ராட்சுப்பா அப்படின்னு சொல்கிறாங்க. இது எப்படி உன் ரூமுக்கு வந்துச்சு அப்படின்னு கேட்குறாங்க. எனக்கெல்லாம் எதுவும் தெரியாதுப்பா, நான் இதெல்லாம் போட மாட்டேன் அப்படின்னு சொல்கிறாங்க. இதோ பாரு, இது கண்மணியோட அண்ணன் பாண்டியனோடது, இது உன் ரூம்ல இருந்து எடுத்திருக்காங்க, உண்மையை சொல்லு, உனக்கு ஏதாச்சும் பாண்டியன் கூட முன்விரோதம் இருக்கா அப்படின்னு கேட்குறாங்க. எனக்கு அதுக்கும் வாய்ப்பே கிடையாது, எனக்கு பாண்டியனை முன்ன பின்ன தெரியாது, அந்த ஆக்சிடென்ட் ஆன அன்னைக்கு மட்டும்தான் எனக்கு அவரை தெரியும், அதுக்கு முன்னாடி நான் அவரை பார்த்தது கூட இல்லை, அது மட்டும் இல்லாமல் இந்த ருத்ராஜுக்கு எனக்கு எந்த சம்மந்தமும் இல்லை, நான் எடுத்துகிட்டு போய் இது ரூமில் வைக்கவே இல்லை அப்படின்னு சொல்கிறாரு. அப்போ உடனே கண்மணி சொல்கிறாங்க, இதோ பாரு மாறா, திரும்ப திரும்ப போய் சொல்லி ஏதாவது ஒன்று சொல்லி சமாளிச்சுக்கிட்டு இருக்காத, நீ தான் வந்துட்டு இதெல்லாம் பண்ணியிருக்கன்னு எனக்கு நல்லாவே தெரியும் அப்படின்னு சொல்கிறாங்க. அப்போது வீராவுடைய அம்மா வந்துட்டு அதை வச்சு அழுதுகிட்டே இருக்காங்க. உடனே வீரா என்ன செய்கிறாங்கன்னா சைலண்ட்டாக இருக்காங்க. அப்போது ராமச்சந்திரன் சொல்கிறாங்க, கண்மணி அவன் தான் அவனுக்கு எதுவும் தெரியாதுன்னு சொல்கிறானேமா, அப்புறம் ஏமா நீ திரும்ப திரும்ப அவனையே பழி சொல்லிக்கிட்டு இருக்க அப்படின்னு கேட்குறாங்க. என்ன மாமா பேசுகிறீங்க நீங்கள், நீங்கள் தானே சொன்னீங்க மாறன் தப்பு பண்ணியிருக்கான்னு தெரிஞ்சா நீங்களே ஜெயிலில் கொண்டு போய் விட்டு வருவேன்னு, இப்போ என்ன அமைதியாக இருக்கீங்க, இப்போ தான் நல்லா தெரியுதே அவர் தான் இந்த தப்பை பண்ணியிருக்காரு அப்படின்னு சொல்கிறாங்க. வள்ளி சொல்கிறாங்க, இதை பாரு கண்மணி, தேவையில்லாமல் நீயா கற்பனை பண்ணிக்கிட்டு எதா இருந்தாலும் பேசிகிட்டு இருக்காத அப்படின்னு சொல்கிறாங்க. நான் ஒன்றும் கற்பனை பண்ணி பேசலை, இந்த ருத்ராஜ் அங்கே இருந்ததுனால தான் பேசுகிறேன் அப்படின்னு சொல்கிறாங்க. மாறனை மாட்டி விடுறதுக்காக கூட யாராவது அதை அங்கே கொண்டு போய் வச்சிருக்கலாம் இல்லையா அப்படின்னு வள்ளி சொல்கிறாங்க. அப்படி யார் வச்சிருக்க போறா அப்படின்னு கண்மணி கேட்குறாங்க. வள்ளி சொல்கிறாங்க, இப்போ என்ன கண்மணி உனக்கு பிரச்சனை, இவனை வந்துட்டு ஜெயிலுக்கு அனுப்பணும் அதான் உன்னுடைய எண்ணமா, மாறன் மேலே எதுக்காக அப்படிலாம் வீண் பழி போட்டுக்கிட்டு இருக்க, அவன் தான் பண்ணலைன்னு சொல்கிறான்ல அப்படின்னு சொல்கிறாங்க. உங்கள் பிள்ளையை காப்பாற்றுறதுக்காக நீங்கள் தேவையில்லாமல் பேசிகிட்டு இருக்காதீங்க, கண்டிப்பாக இது இவர் தான் பண்ணியிருக்கணும் அப்படின்னு சொல்லி கண்மணி சொல்கிறாங்க. இது ஒன்றும் கோர்ட்டு கிடையாது, இது வீடு, உன் இஷ்டத்துக்கு எல்லாரையும் குற்றம் சொல்லிக்கிட்டு இருக்க முடியாது அப்படின்னு சொல்லிட்டு மாறன் அழைச்சிட்டு அங்கேருந்து போகிறாங்க. மாறன் போயிட்டு ரூமில் நின்று யோசிச்சுட்டு இருக்காரு, எப்படி இந்த ருத்ராஜ் இங்கே வந்திருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு. வீரா வந்துட்டு ட்ரெஸ் வாஷ் பண்ணுறதுக்காக எல்லாத்தையும் எடுத்துட்டு இருக்காங்க. அப்போது மாறன் கேட்குறாங்க, ஒரு நிமிஷம் நில்லு, உனக்கு என் மேலே சந்தேகமே இல்லையா அப்படின்னு கேட்குறாங்க. இல்லை அப்படின்னு சொல்கிறாங்க. ஏன் அப்படின்னு கேட்குறாங்க. இல்லை இந்த விஷயத்தில் எனக்கு உன் மேலே சந்தேகம் இல்லை, ஆனால் வேறு ஒரு விஷயத்தில் சந்தேகம் இருக்குன்னு சொல்கிறாங்க. அது என்னன்னு நம்ம மாறன் கேட்குறாரு. அதை நான் நேரம் வரும்போது சொல்கிறேன், இப்போ சொல்ல முடியாதுன்னு சொல்லிட்டு அங்கேருந்து போகிறாங்க. போகும்பொழுது பார்த்தா பிருந்தா அவங்க அம்மா கிட்டே பேசிகிட்டு இருக்காங்க. பிருந்தாவோட அம்மா அழுதுட்டு இருக்கும் பொழுது பிருந்தா வந்துட்டு ஆறுதல் சொல்கிறாங்க, அம்மா மாறன் மாமா இந்த தப்பை பண்ணியே இருக்க மாட்டாரு, அவர் ரொம்ப நல்லவருமா, நீ நம்புறியா மாறன் மாமா இதை பண்ணியிருப்பாருன்னு அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க.
நான் பழகுன வரைக்கும் நம்ம மருமகன் இந்த மாதிரி ஒரு ஈ எறும்புக்கு கூட துரோகம் பண்ணது கிடையாது. அதனால அவர் இதை பண்ணியிருப்பாருன்னு எனக்கு நம்பிக்கை இல்லடி. ஆனால் ஒரு பக்கம் பையனை இழந்திருக்கேன், இன்னொரு பக்கம் மருமகன் மேலே கொலைப்பழி விழுந்திருக்கு. அதை நினைக்கும் போது தான் எனக்கு ரொம்ப சங்கட்டமாக இருக்குது பிருந்தா அப்படின்னு சொல்கிறாங்க. கவலைப்படாதம்மா, நான் சொல்கிறத நம்புமா, நிச்சயமாக நம்ம மாறன் மாமா அந்த மாதிரி கொலையெல்லாம் பண்ணியிருக்க மாட்டாருமா, நடந்தது ஒரு ஆக்சிடென்ட் அவ்வளவுதாம்மா அப்படின்னு சொல்லி நம்ம பிருந்தா சொல்லிக்கிட்டு இருக்காங்க. அடுத்த நாள் நம்ம வீரா வந்துட்டு லாயரை வீட்டுக்கு கூட்டிகிட்டு வராங்க. ராமச்சந்திரன் என்ன விஷயம்னு கேட்குறாங்க. எனக்கு சில டவுட்ஸ் இருக்கு மாமா, அதுக்காக தான் இவரை கூட்டிகிட்டு வந்தேன் அப்படின்னு சொல்கிறாங்க. அப்போது அவர்கிட்ட இவங்களுக்கு இருக்கிற சந்தேகங்களை பற்றி சொல்கிறாங்க. அவரும் மாறனை பற்றி விசாரிக்கிறாரு. மாறனை பற்றி நம்ம வீரா சொல்கிறாங்க. மாறன் வந்துட்டு சின்ன சின்ன தப்பு பண்ணுவார், ஆனாலும் தப்பு பண்ணால் நான் தான் அதை பண்ணேன்னு ஒத்துப்பாரு. அந்த விட்னஸ் வந்துட்டு பொய் சொல்கிறாரு, ஏதோ ஒரு காரணத்துக்காக தான் அவர் பொய் சொல்கிறாரு. அவர் கோர்ட்டுக்கு வந்து சாட்சி சொல்லும்போது அவர் ரொம்ப பதட்டத்தில் இருந்ததை நான் பார்த்தேன். எல்லாருக்குமே ஒரு சின்ன பதட்டம் தான் இருக்கும், ஆனால் இவருக்கு ரொம்ப பெரிய பதட்டம் இருந்துச்சு. அது மட்டும் இல்லாமல் அவர் சொல்கிறதுல உண்மை எதுவும் இல்லை அப்படின்னு நம்ம வீரா சொல்கிறாங்க. வள்ளியம்மாவும் சொல்கிறாங்க. அது மாதிரி மாறனுக்கு முன்னாடியே பாண்டியன் கூட முன்பகை இருந்திருந்தா என்கிட்ட சொல்லியிருப்பான், என்கிட்ட அந்த மாதிரி சொல்லலை அப்படின்னு சொல்கிறாங்க. அப்போ உடனே லாயர் சொல்கிறாங்க, நீங்கள் சொல்கிறதெல்லாம் வச்சு பார்க்கும்பொழுது இந்த விஷயம் வந்துட்டு நடக்கலைன்னு தான் நினைக்கிறேன். ஆனால் இந்த போலீஸ் தான் சார் வந்துட்டு ஏதோ ஒரு விஷயத்துக்காக இப்படி பண்ணிக்கிட்டு இருக்காரு அப்படின்னு நம்ம வீரா வந்துட்டு சொல்கிறாங்க. லாயர்கிட்ட வீரா, ராமச்சந்திரன், வள்ளியெல்லாம் பேசிகிட்டு இருக்காங்க. ராகவன் அந்த இடத்துல இருந்து கிளம்பி மேலே போகிறாங்க.